ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை நான் எப்படி வழிபட்டேன் அப்படின்றத தான் நான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் வெளியே பார்த்தா கேட்டுக்கு வெளியே மழை பெஞ்சிட்டு இருந்தது ஒரு நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு. அதனால என்னோடய வாசல் நேராக நான் வந்து கோலம் போட்டேன். கோலம் போட்டு விளக்கு கோலம் போட்டு நான் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நேராக வந்து பூஜை அறைக்கு போயிட்டு பெருமாளை எடுத்து நான் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே மறுபடியும் வச்சு இந்த மாதிரி துளசி மாலை பார்த்தேன். அது வந்து தனியாக கிடைக்கல. அதனால் வந்து சாமந்தியும் துளசியும் இருந்த மாதிரி கிடச்சிது. அந்த மாலை தான் வாங்கின்னு வந்து நான் வந்து பெருமாள் அலங்காரம் பண்ணியிருக்கேன். காலையிலே எழுந்து நான் வந்து பெருமாளுக்கு விளக்கேத்தி வச்சு பெருமாளை வரவழைச்சாச்சு அப்படின்னு நம்புகிறேன். முதல் நாள் இரவே நான் வந்து அடுப்படி மேடை எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி தள்ளிட்டு நெய்வேத்தியத்துக்காக நான் சேர்ந்து படுத்தேன். ஸோ மறுநாள் காலையில் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. எழுந்து நான் வந்து அஞ்சு வகையான சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் சாதம், சுண்டல், புளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் எலுமிச்சை சாதம் பண்ணியிருந்தேன். அஞ்சு வகையான சாதம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும் பண்ணியிருந்தேன். கூடவே பாயாசம் பண்ணியிருந்தேன். மதியானம் நம்ம வந்து லஞ்சுக்கும் பருப்பு நெய் பண்ணிவிட்டு ஒரு பொரியலுக்காக நான் வந்து காலிஃப்ளவர் தான் பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே நான் வந்து பூஜை அறையில் பெருமாளின் முகம் திருமுகத்தை வந்து வாழை இலையில் அப்படியே வச்சு தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸு, வடை இதெல்லாமே வச்சு அழகாக வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அவரோட வஸ்திரத்தை வந்து ரெண்டு பக்கமும் வச்சுருந்தேன். பார்க்க ரொம்ப அழகாகவும் நிறைவாகவும் இருந்தது. இன்றைக்கி அமைதியான ஒரு சனிக்கிழமையாக இன்றைக்கி போயிருந்தது. ரொம்ப சிறப்பாகவும் இருந்துச்சு. எல்லாம் வச்சு நாங்கள் தீபம் தூபம் எல்லாம் காமிச்சோம். நிறைய வீடியோ எடுக்க முடியலை. அதனால என்னோடய பசங்க வழிபட்டதை மட்டும் நான் வந்து எடுத்திருந்தேன். ரொம்ப நிறைவான ஒரு சனிக்கிழமை விரதமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.